எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் kadal paasi. இதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. kadal paasi பத்து கிராம், தேங்காய் பால் திக்காக முந்நூறு எம்எல் எடுத்திருக்கேன். சுகர் தேவையான அளவு, milk maid three table spoon, பாதாம் பதினஞ்சு, முந்திரி பதினஞ்சு, ஏலக்காய் மூணு, சால்ட் தேவைக்கேற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் பாதாமை தோல் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த திக்கு பால்லேருந்து கொஞ்சமாக அதில் நம்ம அரைக்கிறதுக்காக ஆட் பண்ணுறேன். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம அதை அரைச்சி பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு. இந்த அளவு இருந்தால் போதும். இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை மணி நேரம் கடல் பாசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை அப்படியே அந்த தண்ணியோடையே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸால் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. kadal paasi நல்லா வேகணும். நல்லா கரைஞ்சி வரணுங்க. இப்போ அந்த மூணு ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம ஊற வச்சதுனால அது சீக்கிரம் கரைஞ்சிடும். பாருங்கள், கொதிக்குது. நல்லா கரைஞ்சாதான் நம்ம மற்ற பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வாசனைக்காக தான் மூணு ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணுறேன். இப்போ சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த டைமில் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா நம்ம மில்க் மெய்டும் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் நல்லா சுகர் கரையட்டும். நம்மளுக்கு kadal paasi நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம மில்க் மெய்டை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. நான் லைட்டாக சிம்மில் வச்சு தான் மில்க் மெய்ட்லாம் ஆட் பண்ணேன். இப்போது நம்ம பேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்த முந்திரி பாதாமை ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணும்போது அதில் அதிகம் சுவை கொடுக்குங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பாலை ஆட் பண்ணுறேன். இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் எதுவும் ஒரு சின்ன சின்ன பீஸ் இருந்தாலும் நம்ம வடிகட்டும் போது அதில் வந்துடும். இப்போ இதை ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றிக்கலாம். மெதுவாக ஆட் பண்ணுங்கள். அதிகமாக ஊற்றுனீங்கன்னா நிறையா பபுள்ஸ் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் இருக்க அந்த பபுள்ஸையும் எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ லைட்டாக செட் ஆகிடுச்சு. இப்போது அது மேலே பிஸ்தா ஸ்லைஸை மேலே தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் செட் ஆகிருக்கு பாருங்கள். இதை ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே கட் பண்ணதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.